தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை அதிகரிப்பதற்காக அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் டிரைவர்லெஸ் காரில் பயணம் செய்யும் வீடியோவை Stalin enjoying driverless car in San Francisco என்கின்ற பதிவுடன் அந்த வீடியோவை பகிர்ந்துள்ளார். அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காரின் கோ டிரைவர் இருக்கையில் அமர்ந்து பயணம் செய்கிறார். மேலும் அந்த காரின் ஸ்டியரிங் தானாகவே திரும்பி தானாகவே ஆக்சிலேட்டரை மிதித்து டிராபிக்கை பின்பற்றி தானாகவே இயங்குகிறது. அந்த கார் ஜாக்குவார் நிறுவனத்தின் ஐபேஸ் எஸ்யூவி கூவே ஜாக்குவார் லேண்ட் ரோவரும் வேமோ என்கிற தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கி அதன் அடிப்படையில் உருவாக்கியதுதான் இந்த வேமோ ஜாக்குவார் ஐபேஸ் தானியங்கி எலக்ட்ரிக் கார். இதில் இருப்பது வேமோ செல்ஃப் டிரைவிங் டெக்னாலஜி. காரின் ரூஃபுக்கு மேலே ரேடார் கருவி கொண்டு இயங்கும் இந்த கார் போக்குவரத்து நெருக்கடியையும் சிக்னலையும் ரேடார் மூலம் கணித்து சென்சார் மூலம் இயங்கும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ரேடார் மாதிரி லைட் டிடெக்ஷன் மூலம் இயங்கும் லைடார் லேசர் லைட் தொழில்நுட்பமும் இதில் இருக்கிறது. இந்த காரை சுற்றிலும் முப்பது வகையான பெரிமீட்டர் கேமரா என்னும் ஸ்மார்ட் புகைப்பட கருவியும் இன்ஸ்டால் செய்யப்பட்டுள்ளது. இந்த பெரிமீட்டர் கேமராக்கள் வாகனத்துக்கு நெருக்கமாக மூவிங் ஆப்ஜெக்ட் மற்றும் நான் மூவபிள் ஆப்ஜெக்ட் இருக்கும் பட்சத்தில் இது தானாகவே பிரேக் பிடிக்கும். வேமோ ஆப் மூலம் மக்கள் இதை புக் செய்து வாடகை கேபாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் போக வேண்டிய இடத்தை ஆப்பில் பதிவு செய்துவிட்டு காரில் பேசாமல் உட்கார்ந்து கொண்டால் போதும். நீங்கள் இறங்குமிடம் வந்தவுடன் தானாகவே கார் பார்க் செய்து கொள்ளும். வேமோ இதற்காகவே ஜாக்குவாரிடமிருந்து இருபதாயிரம் எலக்ட்ரிக் கார்களை பர்ச்சேஸ் செய்து செல்ஃப் டிரைவிங் கார்களாக மாற்றியுள்ளது.